நீங்கள் அரசியல் தலைவர்களில் நீங்கள் சீமான் அப்படின்றவரை பாருங்கள், அவர் எங்கே ட்ரெஸ்ஸு போட்டாலும் வந்து அவருக்கு அப்படியே ரொம்ப ஃபிட்டாக இருக்க மாதிரியே போடுவார். அவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாயினுடைய கர்ம பதிவு இருக்கும். கிருத்திகை, பூரம், மூலம், ரேவதி, இந்த கும்பராசி, கும்பலக்னம், அவங்கெல்லாம் இந்த மாதிரியான ட்ரெஸ்ஸை தேர்வு பண்ணுவாங்க. மோசமான ஒரு விஷயம் என்னென்னா, நிறைய சிம்ம ராசி சிம்ம லக்னத்துக்கு கருணையே கிடையாது. நான் கெட்டவன் தான், எனக்கு பின்னாடி ஒரு கோட்பாடு இருக்குது அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு கோட்பாடு வச்சுருப்பாங்க, அவங்க ஒரு ஹிஸ்ட்ரி, ஒரு ஸ்டோரி வச்சுருப்பாங்க. அது தவறாக இருந்தாலும் அதை நியாயப்படுத்தி அதன்படி நடப்பாங்க. திருமணம் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா மேரேஜ்ன்றது ரொம்ப முக்கியமான அக்கேஷன் இல்லையா? அதில் மாப்பிள்ளை பொண்ணு போடுற ட்ரெஸ்லேயும் அவங்களோட கர்ம பதிவு வெளிப்படும். சூரியனோட கர்ம பதிவு அப்படின்னு நம்ம எடுக்கும்போது அவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்ளம் சால்விங் ஆட்டிடியூட் ரொம்ப அதிகமாக இருக்கும். எல்லா இடத்துலையும் தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய நபர்களாக இவங்க இருப்பாங்க. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஏதோ ஒரு தீர்வு இன்ஸ்டண்ட்டாக அவங்களால கொடுக்க முடியும். உடல் அங்க ஈனமாகணும் இல்லை மாற்றுத்திறனாளியாக ஆகணும் அப்படின்னா அதுக்கு சனியினுடைய கர்ம பதிவு அப்படின்றது வரணும். அங்கே புனர்பூசம், சுவாதி, அவிட்டம் யாரோட குடும்பத்துலலாம் மாற்றுத்திறனாளிகள் இருக்கிறாங்களோ அவங்க குடும்பத்துலலாம் இந்த நட்சத்திரம் கட்டாயமாக இருக்கும். கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்றதுனாலையோ இல்லை நீங்கள் இறை வழிபாடு செய்வதன் மூலியமாகவோ இல்லை பரிகாரம் செய்வதன் மூலியமாகவோ உங்களுக்கு நல்லதும் நடக்காது, கெட்டதும் நடக்காது. தெய்வம் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் அவங்க வந்து நேரடியாக மனிதர்களுக்கு உதவ ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா அவங்களும் மனுஷங்களாயிடுவாங்க.
இறை தேடி நேயர்களுக்கு வணக்கம். நம்ம லைஃப்ல எது நடந்தாலும் நமக்கு வந்து நம்மளுடைய கர்மா அடிப்படையில தான் நடக்குது அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். எது நடந்தாலும் என்னோட கர்மா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்படி அந்த கர்மா ஏன் இவ்வளோ வேலை செய்யுது நம்மளுடைய லைஃப்ல? இதில் வந்து பாசிட்டிவும் இருக்கும், நெகட்டிவும் இருக்கும். ஸோ இதை பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போது நம்முடன் இணைந்திருக்கக்கூடிய விருந்தினர் டிஎன்ஏ ஆஸ்ட்ராலஜர் திரு Raghul சிங்காரவேல் அவர்கள். அவர் நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
கர்மா அப்படின்னா என்ன சார்? முதல்ல
அது வந்து ரொம்ப பெரிய டாப்பிக்கு. நம்ம ரெண்டே லைனில் இது திருக்குறள் மாதிரிலாம் சொல்ல முடியாது, ஏன்னா அவ்வளோ விஷயம் இருக்குது இதில்.
ரெண்டே லைன்ல சொல்லிடுங்க.
நம்ம ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது இப்போது கர்மான்னா ஆன்மீக ரீதியாக பேசக்கூடிய நபர்கள் இருப்பாங்க. நம்மளோட ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது நம்ம அஷ்ட கர்மங்கள்னு நம்ம வகுத்து வச்சுருக்கிறோம் நம்மளோட சிலபஸில். ஸோ அப்படி பார்க்கும்போது ஒவ்வொரு கர்மாக்கும் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி பாசிட்டிவும் இருக்குது, அதில் நெகட்டிவும் இருக்குது.
சரி,
பாசிட்டிவான ஆட்களும் இருக்காங்க, நெகட்டிவான ஆட்களும் இருக்காங்க.
ஓகே
அது வந்து தவிர்க்க முடியாது. ஏன்னா ஒரே கர்மால தான் நான் இதுக்கு முன்னாடி பதிவில் சொன்ன மாதிரி பாசிட்டிவும் இருக்குது, நெகட்டிவும் இருக்குது.
ஓகே. யூனிவர்ஸ் வந்து பாசிட்டிவாக தான் கிராஸ் பண்ணும், இருந்தாலும் நம்ம நெகட்டிவ்க்கே போயிடுவோம். அதுதான் நமக்கு தேவை. நெகட்டிவ் கர்மா அப்படின்னா என்ன, அதை எப்படி நம்ம தெரிஞ்சுக்கலாம்?
இப்போ உதாரணத்துக்கு ஏதாவது ஒரு நட்சத்திரமோ இல்லை ஏதாவது ஒரு ராசியோ சொல்லுங்களேன்.
சிம்ம ராசி.
சிம்ம ராசி, சூப்பர். இப்போ சிம்ம ராசி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா குருவினுடைய கர்ம பதிவு, சரிங்களா? இந்த சிம்ம ராசி அதனோட மிகப்பெரிய ஸ்ட்ரென்த்து பாசிட்டிவ் என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் நெகட்டிவ் கேட்டீங்க, பாசிட்டிவ் நான் சேர்த்தே சொல்கிறேன்.
சரி.
இந்த பாசிட்டிவ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டீச்சர் மைண்ட் செட் இருக்கும். இவங்க நினச்சாங்க அப்படின்னா எதை வேணாலும் யாருக்கு வேணாலும் ஈஸியாக கற்றுக் கொடுக்க முடியும். சீக்கிரமாக ட்ரெயினர் அந்த மாதிரியான ஒரு போஸ்டிங்க்கு போயிடுவாங்க இவங்க எங்கே சேர்ந்தாலும். நிறைய டீச்சர்ஸ்லாம் நீங்கள் வந்து பாருங்கள், இந்த சிம்ம ராசி சிம்ம லக்னத்தில் இருப்பாங்க.
ஓ.
ஸோ ஒரு விஷயத்த எளிமையாக எப்படி இன்னொருத்தருக்கு புரிய வைக்கிறது அப்படின்ற அந்த ஒரு ஸ்கில்லு இவங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது. அண்டு ரொம்ப அந்த நேர்மை, நீதி, நியாயம்னு பேசக்கூடிய ஆட்கள் சரியாக தான் நடப்பாங்க.
Okay.
By law whatever is written, either அவங்க மனசில் அவங்களுக்கு ஒரு பிரின்சிபல் இருந்தாலும் சரி, இல்லை பை லா சட்டத்தின்படியாக இருந்தாலும் சரி, சட்டத்தின்படி தான் நடப்பாங்க.
ஓகே. நடப்பாங்க.
சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு கேரக்டர்ஸ்.
சரி.
இதே நெகட்டிவ் என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இதே சிம்ம ராசி சிம்ம லக்னத்தில் நெகட்டிவான பீப்புளும் இருக்காங்க. அவங்க எப்படி இருப்பாங்க நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த நீதி, நேர்மை, நியாயம் இருக்கு இல்லையா, அதை தனக்கு தகுந்த மாதிரி வடிவமைச்சுப்பாங்க.
மாத்திப்பாங்க.
நீங்கள் இந்த அந்நியன் அப்படின்ற ஒரு படம் பார்த்துருப்பீங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அம்பி அப்படின்ற ஒரு கேரக்டர் இருக்கும்.
ஆமாம்.
அந்த கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அப்ராணியான ஒரு கேரக்டர். அவர் எந்த தப்பும் செய்ய மாட்டார். பை லா அவர் நடப்பார்.
பாசிட்டிவ்.
தன்னை, ஆமாம், அது வந்து பாசிட்டிவ். தன்னை யாராவது அடித்தா கூட திரும்ப அடிக்கணும் அப்படின்ட்டு போக மாட்டார். பை லா அதை போய் நான் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணுவேன், அந்த மாதிரியான ஒரு ரியாக்ஷன் தான் அவர்கிட்ட இருந்திருக்கும்.
அந்த மாதிரி தான் போவார்.
ஆனால் இதே நீங்கள் அந்நியன் அப்படின்ற கேரக்டரை பாருங்கள், நீ தப்பு செஞ்சுட்ட, அதுக்கு நீ செஞ்ச தப்பை விட உனக்கு பெரிய பனிஷ்மெண்ட்டாக நான் தருவேன், சட்டத்தை நானே கையில் எடுப்பேன் அப்படின்னு எடுக்கிறாங்க இல்லையா, அது வந்து கொஞ்சம் நெகட்டிவ் கர்ம பதிவு.
எடுப்பேன். அதுக்கு ஒரு ரீசனும் சொல்லிடுவாங்க.
அதுக்கு ஒரு ரீசனும் சொல்லுவாங்க. பட் என்னதான் இருந்தாலும் அவர் செய்கிறது தப்பு தானே, அவர் தண்டிக்க முடியாது இல்லையா?
கண்டிப்பா.
அதே மாதிரி நிறைய சிம்ம ராசி சிம்ம லக்னத்தை நான் பார்த்துருக்குறேன். அவங்க ஒரு கோட்பாடு வச்சுருப்பாங்க. நான் கெட்டவன் தான், எனக்கு பின்னாடி ஒரு கோட்பாடு இருக்குது அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு கோட்பாடு வச்சுருப்பாங்க. அவங்க ஒரு ஹிஸ்ட்ரி, ஒரு ஸ்டோரி வச்சுருப்பாங்க.
சரி.
அதன்படி அவங்க நடப்பாங்க. அது தவறாக இருந்தாலும் அதை நியாயப்படுத்தி அதன்படி நடப்பாங்க. இன்னொரு மோசமான ஒரு விஷயம் என்னென்னா, நிறைய சிம்ம ராசி சிம்ம லக்னத்துக்கு கருணையே கிடையாது.
ஓ.
ரொம்ப பெரிய பெரிய விஷயத்த சர்வசாதாரணமாக செஞ்சுட்டு போகக்கூடிய நபர்களை நான் பார்த்துருக்குறேன்.
ஓ.
பை லா அவங்க நடக்கிறேன், நான் ரொம்ப நல்லவன் அப்படின்னு காமிச்சிக்கிட்டு எவ்வளோக்கு எவ்வளோ மற்றவங்களை ஹர்ட் பண்ண முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ ஹர்ட் பண்ணுற நபர்களை நான் பார்த்துருக்குறேன். அதே மாதிரி இந்த பொய் சொல்லும்போது ஒரு கட்டமைப்பு இருக்கும் அதுக்கு பின்னாடி.
புரியுது.
சாதாரணமாக பொய் சொல்ல மாட்டாங்க. அதை அப்படியே ஒரு க்ரியேட் பண்ணி அது எல்லாருக்கும் அது அப்படியே பரவி அப்படி கொண்டு போவாங்க. ஸோ அந்த அளவுக்கு நெகட்டிவான பீப்புளையும் நான் இதே சிம்மராசி சிம்ம லக்னத்தில் பார்த்துருக்குறேன்.
ஓகே. ஓகே. ஸோ அதை அவங்க பாசிட்டிவாக எடுத்துகிட்டு போனாங்கன்னா நல்ல ஒரு கிரியேட்டராக வரலாம்.
நல்லது, கட்டாயமாக
புரியுது. கர்மாவை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது இப்போ வந்து jathagam இல்லை, ஒருத்தருடைய தோற்றத்தை வச்சு அவங்களுக்கு என்ன கர்மா இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்க முடியுமா?
நிச்சயமாக தெரிஞ்சுக்கலாம். அவங்க என்ன மாதிரி ட்ரெஸ்ஸை அணியிறாங்க அப்படின்றத வச்சே கூட நீங்கள் வந்து டெஃபினட்டாக தெரிஞ்சுக்கலாம்.
ஓ. அந்த டைமில்.
அந்த டைம்லன்னு இல்லை, இயல்பாக இப்போ வந்து ட்ரெஸ்ஸுன்னா வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தர் ஒரு ஒரு மாதிரியான பேட்டர்ன் சூஸ் பண்ணுவாங்க இல்லையா?
ஓகே. ஓகே. புரியுது.
இப்போ சிலர் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ட்ரெஸ்ஸு போட்டாலும் சரி, அவங்க விளையாட போகும்போது போட்டுட்டு போகிற ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், ஆஃபீஸ்க்கு போகிற ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், கல்யாணத்துக்கு போகிற ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப ஃபிட்டாக இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க.
ஓகே.
உடம்போட ரொம்ப ஃபிட்டாக அந்த அந்த ஃபிசிக் வெளியே தெரியணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க.
ம் ம்
அவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாயினுடைய கர்ம பதிவு இருக்கும்.
ம் ம்
கிருத்திகை, பூரம், மூலம், ரேவதி, இந்த கும்பராசி, கும்பலக்னம், அவங்கெல்லாம் இந்த மாதிரியான ட்ரெஸ்ஸை தேர்வு பண்ணுவாங்க. அது ரொம்ப ஃபிட்டாக இருக்கணும்.
ம் ம். புரியுது புரியுது.
நீங்கள் அரசியல் தலைவர்களில் நீங்கள் சீமான் அப்படின்றவரை பாருங்கள், அவர் எங்கே ட்ரெஸ்ஸு போட்டாலும் வந்து அவருக்கு அப்படியே ரொம்ப ஃபிட்டாக இருக்க மாதிரியே போடுவார்.
ம் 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 ம்.
ஜஸ்ட் ஒரு உதாரணத்துக்கு சொன்னேன்.
சரி.
அந்த மாதிரி ரொம்ப ஃபிட்டாக ட்ரெஸ் பண்ணக்கூடிய நபர்கள் எப்போவுமே லூஸாக தொல தொலன்னு இல்லை ஃப்ரீயாக இருக்கிற மாதிரியான ட்ரெஸ்ஸை போடவே மாட்டாங்க அவங்க.
ம் ம் ம்.
ஸோ அவங்களுக்கு செவ்வாயினுடைய கர்ம பதிவு இருக்கும். இப்போ அதே மாதிரி நீங்கள் திருமணம் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா மேரேஜ்ன்றது ரொம்ப முக்கியமான அக்கேஷன் இல்லையா?
சரி. ம்.
அதில் மாப்பிள்ளை பொண்ணு போடுற ட்ரெஸ்லேயும் அவங்களோட கர்ம பதிவு வெளிப்படும்.
ஓ.
இதை சர்வசாதாரணமாக நீங்கள் பார்க்கலாம்.
ம்.
இப்போ சிலர் வந்து இந்த ஆரஞ்சு கலர் சாரியை சூஸ் பண்ணுவாங்க பெண்கள்.
சரி.
இந்த ஆரஞ்சு கலர் சூஸ் பண்ணுற பெண்கள்லாம் நீங்கள் பாருங்கள், மீனராசி, மீன லக்னம், அஸ்வினி, ஆயில்யம், அனுஷம், பூரட்டாதி இந்த மாதிரி நட்சத்திரங்கள் குடும்பத்துலேயும் இருக்கும்.
ம் ம்.
அவங்களோட ஜாதகத்துலேயும் சூரியனோட கர்ம பதிவு இருக்கும்.
ஓ.
லக்னத்தில் கேது இல்லை 12ஆம் அதிபதி லக்னத்தில் இருக்கிறது, இந்த மாதிரியான அமைப்பு இருக்கும்.
சரி.
அண்டு சிலர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அந்த ஜிகு ஜிகுன்னு ட்ரெஸ் பண்ணுவாங்க.
ம் ம்.
ரொம்ப எங்கே இருந்தாலும் டக்குன்னு அவங்கள மட்டும் நம்ம ஈஸியாக சூஸ் பண்ணிடலாம், பார்த்துடலாம்.
பார்க்குற மாதிரி இருக்கும். ம்.
அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரனோட கர்ம பதிவு இருக்கும்.
ஓ.
திருவாதிரை, சித்திரை, திருவோணம். அதிலும் இந்த திருவாதிரை, சித்திரை, திருவோணம் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து அந்த ட்ரெஸ் பண்ணிக்கிறதுக்கு எடுத்துக்கக்கூடிய டைமே ரொம்ப அதிகமாக இருக்கும்.
சரி. ம்
அது மட்டும் இல்லாமல் அவங்க செலக்ட் பண்ணுற ஆக்சசரிஸ் இருக்கு இல்லையா, கழுத்தில் போடுற நெக்லஸ்லேருந்து காலில் போடுற ஸ்லிப்பர் வரைக்கும் ஒவ்வொரு இடத்துக்கு தகுந்த மாதிரி ஒன்று ஒன்று வாங்கி வச்சுருப்பாங்க.
ம் ம் ம்.
அதன்படி தான் அவங்க போடுவாங்க. ஸோ ரொம்ப யூனிக்காக இருக்கும் அவங்களோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப யூனிக்காக இருக்கும்.
ஓ. சரி.
பார்த்தோன்னே மற்றவங்களை அட்ராக்ட் பண்ணணும் அப்படின்ற அந்த ஒரு மைண்ட் செட்லேயே ட்ரெஸ் பண்ணுவாங்க. அதாவது நான் நல்லா தெரியணும், என்னோடய ஃபஸ்ட் இம்ப்ரெஷன் ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியாக சூப்பராக இருக்கணும், அவங்க ரொம்ப தெளிவாக இருப்பாங்க.
ஆள் பாதி ஆடை பாதிங்கிறதுல வந்து தெளிவாக இருப்பாங்க. ம். ஓகே. இப்போ வந்து எதை பற்றியுமே கேர் பண்ணாமல் கேஷுவலாக இருப்பாங்க. அப்போ அவங்கெல்லாம்
அவங்க வந்து பார்த்திங்கன்னா சனியினுடைய கர்ம பதிவு புனர்பூசம், சுவாதி, அவிட்டம்.
ம்
சந்திரனோட கர்மாக்கும் கொஞ்சம் அந்த ஆட்டிடியூட் இருக்குது. பட் பெண்களில் சந்திரனோட கர்ம பதிவு வந்து ரொம்ப அவங்களோட அழகியல் சார்ந்த விஷயங்களில் நான் அழகாக தெரியணும் அப்படின்ற விஷயத்தில் வந்து அவங்களுக்கு ரொம்ப ஈடுபாடு இருக்கும் பெண்கள்.
ம் ம் ம். பெருசாக ஈடுபடுத்திக்க மாட்டாங்க. சரி.
ஆண்கள் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஈடுபாடு இல்லாமல் இருப்பாங்க.
ஓ.
இப்போது பரணி, மகம், கேட்டை, உத்திரட்டாதி, துளாராசி, துலா லக்னம், இல்லை கன்னியா ராசி, கன்னியா லக்னம், இதில் ஆண்கள் வந்து பார்த்திங்கன்னா ஓகே நார்மலாக எப்படியோ ஒன்று இருந்தால் போதும், ஏதோ ஒரு ட்ரெஸ் இருந்தால் போதும் அப்படின்ற மாதிரி இருப்பாங்க.
சரி. ம் ம் ம்.
பட் ஆனால் பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த அழகியலுக்கு அதிக முக்கியத்துவம் அப்படின்றது கொடுக்குறாங்க.
ஓகே. இந்த கர்மாவை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது நம்ம வழிபடுற கடவுளை பற்றி நினைக்கும் போது சில பேர் சொல்லுவாங்க, கடவுளுக்கே சோதனை காலம்லாம் வந்திருக்கு அப்படின்னு. அப்படி தெய்வங்களுக்கு கர்மா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்திருக்கா, இருக்கா?
அதாவது நம்ம வந்து அவங்களோட செயல்பாடுகள், அவங்களோட நடத்தைன்னு சொல்லுவோம் இல்லையா, அதை வச்சு நம்ம ஈஸியாக நம்ம வந்து கண்டறியலாம்.
ம். சரி.
இப்போது உதாரணத்துக்கு நம்ம பிள்ளையார் எடுத்துப்போமே, விநாயகர் எடுத்துப்போம்.
ம் ம்.
விநாயகருக்கு நான் 2 கர்மா இருக்குன்னு சொல்கிறேன். சூரியன் கர்மா, சனி கர்மா இருக்குன்னு நான் சொல்கிறேன் ஒரு உதாரணத்துக்கு.
சரி. ஓகே.
ரியல் லைஃப்பில் நீங்கள் அதை எப்படி செக் பண்ணலாம் அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து இந்த பிள்ளையார் சார்ந்த பெயர்களை வச்சுருப்பாங்க இல்லையா, விக்னேஷ், கணேஷ், கணபதி, இந்த மாதிரியான பெயர்கள் இருக்கும் இல்லையா, அவங்களோடவும் நீங்கள் இதை வந்து மேட்ச் பண்ணி பார்க்கலாம்.
ம். ஆமா. சரி.
அவரோட லைஃபு அவர் எப்படி வாழ்ந்திருக்கிறாரு, அவரோட கர்மாவுக்கு தகுந்த மாதிரி இங்கே நீங்கள் ரியல் லைஃப்லையும் நீங்கள் நான் சொன்ன பெயர்களோட நீங்கள் ஒப்பிட்டு பார்க்கலாம்.
சரி.
இந்த பிள்ளையாரோட ஸ்டோரி எல்லாருக்கும் தெரிஞ்ச ஸ்டோரியே நான் சொல்கிறேன். பட் ஆனால் அங்கே கர்மா எப்படி கனெக்ட் ஆகுது அப்படின்றத பாருங்கள்.
ம்.
இப்போ சூரியன் கர்மா, சனி கர்மா இருக்குன்னு சொன்னேன் இல்லையா.
ம். ம்.
சூரியனோட கர்ம பதிவு அப்படின்னு நம்ம எடுக்கும்போது அவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்ளம் சால்விங் ஆட்டிடியூட் ரொம்ப அதிகமாக இருக்கும்.
ம். ஓகே.
எல்லா இடத்துலையும் தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய நபர்களாக இவங்க இருப்பாங்க.
சரி.
எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஏதோ ஒரு தீர்வு இன்ஸ்டண்ட்டாக அவங்களால கொடுக்க முடியும்.
ம்ஹ்ஹ்ம்.
மற்றவங்களாம் ஏற்றுக்கிற மாதிரி கன்வின்ஸ் பண்ணிவிடுவாங்க.
ஓகே.
அந்த டேலண்ட், அந்த கெப்பாசிட்டி இருக்குது. நீங்கள் பிள்ளையாரை எடுத்துக்கோங்களேன், அந்த பழத்துக்காக வந்த சண்டை உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த ஸ்டோரி, ஒரு மாம்பழம் இருக்கும், அது யாருக்கு கொடுக்கலாம், பெரியவனுக்கா சின்னவனுக்கா அப்படின்ற ஒரு பேச்சு வரும்போது அதுக்கு நீங்கள் ஒரு போட்டி வச்சுக்கலாமே, நீங்கள் வந்து போயிட்டு உலகத்தை சுற்றிட்டு வாங்க, யார் முதல்ல வரீங்களோ அவங்களுக்கு இந்த கனி அப்படின்னு சொல்லிட்டு சிவனும் பார்வதியும் சொல்லுவாங்க.
ஆமா, ஆமா, ஆமா. ம். ஆமா.
அதன்படி அவங்க சொல்லி வாயை மூடல, அதுக்குள்ளே முருகர் கிளம்பிடுவார்.
ம், ம்.
ஆனால் விநாயகருக்கு பிள்ளையாருக்கு தெளிவாக தெரியும், அவரை ஜெயிக்கவே முடியாது, முருகர் வேகத்துக்கு முருகரை ஜெயிக்கவே முடியாது. என்ன பண்ணலான்னு யோசித்து அப்பா அம்மாவை சுற்றி வந்துட்டு, சிவனையும் பார்வதியும் சுற்றி வந்துட்டு, நீங்கள் தான் எனக்கு உலகம், பிள்ளைகளுக்கு அப்பா தாய் தந்தையர் தானே உலகம்னு சொல்லி ஒரு பக்கம் அவங்கள இம்ப்ரெஸும் பண்ணிட்டாரு, அவங்கள கவுத்துட்டாரு.
ஆமா. ம்.
இன்னொன்று லெஜிட்டாக அவங்க கையிலேருந்து பழத்தை வாங்கிட்டார்.
வாங்கிட்டாரு. Presence of mind.
Presence of mind, அந்த சொல்யூஷன் ஒன்று யோசிக்கிறாங்களே. இப்போ ஒரு பிரச்சனை என்னால் ஜெயிக்க முடியாது, நான் என்ன பண்ணுறது, எப்படியாவது நான் ஜெயிக்கணும், அழுது சண்டை போட்டு அந்த பழத்தை வாங்க முடியாது இல்லையா?
ம். ஓகே.
அப்படி இருக்கும்போது லெஜிட்டாக நான் எப்படியாவது வாங்கணும், எப்படி வாங்குறதுன்னு ஒரு தீர்வுன்னு அங்கே ஒன்று யோசிச்சார் இல்லையா? அது எல்லா சூரியனோட கர்ம பதிவை கொண்ட நபர்களுக்கும் இருக்கும். குறிப்பாக அந்த பிள்ளையார் சார்ந்த பெயர்கள் இருக்கு இல்லையா, அவங்களுக்கெல்லாம் நீங்கள் பாருங்கள், விநாயகர், கணபதினு பேர் வச்சுருப்பாங்க.
ம். ம்.
இந்த மாதிரி நபர்களுக்கு சர்வசாதாரணமாக நீங்கள் அந்த ஆட்டிடியூடை பார்க்கலாம்.
ஓகே.
ஸோ சூரியன் கர்மா இங்கே கனெக்ட் ஆகுதா? ரெண்டாவது சனியினுடைய கர்ம பதிவு இருக்குன்னு சொன்னேன்.
ம்.
இன்னொரு ஸ்டோரி உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஸ்டோரியே சொல்கிறேன். பார்வதி குளிக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா பிள்ளையாரை வந்து காவலுக்காக வச்சுட்டு போனாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டோரி இருக்குது.
ஓகே, ஓகே.
அப்போ அந்த வழியாக சிவன் வரும்போது சிவனை தடுக்கிறாரு விநாயகர். ஏன்னு கேட்கும்போது இந்த மாதிரி அம்மா குளிக்கிறாங்க போகக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க, யாராக இருந்தாலும் விடாத, நான் குளிக்க போகிறேன், எனக்கு பாதுகாப்பாக நில்லுன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
சரி.
அதுக்கிட்டே நான் தாண்டா போகிறேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லுவார்.
ம்.
இருந்தாலும் போகக்கூடாது, அம்மா சொன்னது தான் நான் செய்வேன் அப்படின்ற மாதிரி அவர் பிடிவாதமாக இருப்பார்.
ம். ம்.
அதுக்கு தான் சிவன் வந்து பிள்ளையாரோட தலையை வாங்கினதா ஒரு வரலாறு இருக்குது இல்லையா?
ம், ம்.
நீங்கள் பாருங்கள், உடல் அங்க ஈனமாகணும் இல்லை மாற்றுத்திறனாளியாக ஆகணும் அப்படின்னா அதுக்கு சனியினுடைய கர்ம பதிவு அப்படின்றது வரணும். அங்கே புனர்பூசம் சுவாதி அவிட்டம் யாரோட குடும்பத்திலலாம் மாற்றுத்திறனாளிகள் இருக்கிறாங்களோ அவங்க குடும்பத்திலலாம் இந்த நட்சத்திரம் கட்டாயமாக இருக்கும்.
ஓ! ஓகே.
புனர்பூசம், சுவாதி, அவிட்டம், கன்னி ராசி, கன்னி லக்னம் ப்ளஸ் லக்னத்திலே புதன் இருக்கக்கூடிய அமைப்பு.
ம். ஓகே.
ஸோ அவருக்கு தலை போயிடுச்சு. தலை போனதுக்கப்புறம் அங்கே யானையோட தலை அங்கே ரீப்ளேஸ் ஆச்சு. இந்த கதை உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இந்த ஆட்டிடியூடை நீங்கள் சர்வசாதாரணமாக, நான் சொன்ன ஆட்டிடியூட் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் சர்வசாதாரணமாக இந்த விநாயகர் சார்ந்த பெயரை கொண்ட நபர்களுக்கு நீங்கள் சர்வசாதாரணமாக பார்க்கலாம். இப்போ இதன் மூலமாக நமக்கு என்ன தெரியும், நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம்? அப்போ கடவுளுக்கே அங்கே karma இருந்திருக்கு.
இப்போ வந்து ஜாதகத்தால செய்ய முடியாததை தெய்வத்தினால செய்ய முடியுமா?
அதாவது தெய்வம் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் அவங்க வந்து நேரடியாக மனிதர்களுக்கு உதவ ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா அவங்களும் மனுஷங்களாயிடுவாங்க.
சரி.
எல்லாரும் என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்க மக்கள் அப்படின்னா, பெரும்பாலும் நான் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டா எனக்கு நல்லது நடந்துடும் அப்படின்னு நினைக்கிறாங்க. கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்றதுனாலையோ, இல்லை நீங்கள் இறை வழிபாடு செய்வதன் மூலியமாகவோ, இல்லை பரிகாரம் செய்வதன் மூலியமாகவோ உங்களுக்கு நல்லதும் நடக்காது, கெட்டதும் நடக்காது.
ம் ம்.
நல்லதும் நடக்காது, கெட்டதும் நடக்காது.
ஓ,
மாறா என்ன நடக்கும்னா உங்களை கைட் பண்ணுவாங்க அவங்க. அவங்களால பண்ண முடிஞ்ச அதிகபட்ச விஷயமே உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. சரியான பாதை எது அப்படின்ற ஓப்பனிங்கை உங்களுக்கு கொடுப்பாங்க.
ஓகே.
அதில் உழைச்சி மேலே வர வேண்டியதெல்லாம் நீங்கள் தான்.
ம் ம்
கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டா சாமி வந்து நல்லது பண்ணிடுவார் அப்படின்னா இந்நேரம் கோயிலுக்கு போகிறவங்களாம் கோடீஸ்வரன் ஆயிருக்கணும்.
ம் ம்.
அப்படி இல்லை இல்லையா?
கரெக்ட்.
ஸோ அது அது ஒரு பொய். அதை வந்து நம்பவும் வேண்டாம், சரிங்களா?
சரி
அந்த சாமி கும்பிட்டா நமக்கு வந்து சாமி நமக்கு நல்லது பண்ணிடும் அப்படின்றது பொய். சாமி நமக்கு நல்ல வழி காட்டும், அதுதான் அதனோட வேலை.
சரி. ம்.
அவங்களே டைரெக்டாக வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணிட்டாங்கன்னா அப்போது மனுஷனுக்கும் சாமிக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது?
இதுல ஒரு பழமொழி ஞாபகத்துக்கு வருது, அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும் அப்படின்னு. தெய்வம் வந்து கொல்லுமா?
தெய்வம் கொல்லும் அப்படின்னா, அதாவது இந்த முதுமொழிக்கான ஒரு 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 விஷயம் என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அரசன் அன்று கொள்வான் அப்படின்னா, நீங்கள் அன்ன தேதியில் முன்னாடி பழைய காலத்துலலாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, யாராவது ஏதாவது தப்பு செஞ்சுட்டாங்க அப்படின்னா நேராக கூட்டிகிட்டு போய் ராஜா முன்னாடி தான் நிப்பாட்டுவாங்க.
ம் ம். ஆமா.
இன்னைய காலகட்டத்தில் மாதிரி போலீஸு, அதுக்கப்புறம் ஜட்ஜு, கோர்ட்டு அந்த மாதிரியான சிஸ்டம் இல்லை.
இல்ல இல்ல.
அரசர் தான் தீர்ப்பு வழங்குவார்.
ம் ம்
பல சான்று இருக்குது, வரலாற்று சான்றுகள் பல இருக்குது.
ம் ம்
அரசர் தான் எல்லா இடத்துலையும் தீர்ப்பு வழங்குவார்.
ம் ம்.
அப்படி பார்க்கும்போது நீங்கள் ஒரு தப்பு செய்யும்போது அரசன் அன்ன தேதியில் அப்போவே தீர்ப்பு கொடுப்பார்.
ஓ,
அப்போவே உங்களுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் அப்படின்றது கிடைக்கும்.
ஆமா ஆமா ஆமா.
சில ஞானவான்கள் அரசரையே ஏமாற்றக்கூடிய ஆட்கள் இருக்காங்க.
ஓ.
இன்றைக்குமே இந்த சிஸ்டத்தையே ஏமாற்றி சிலர் வந்து தப்பு பண்ணுறாங்க இல்லையா?
ம்
அந்த மாதிரி ஆட்களுக்கு தான் இந்த பழமொழி. அன்னைக்கு நீ அரசனை நீ ஏமாத்திடலாம், அரசன் அன்று கொள்வான், பட் நீ அவனை ஏமாத்திட்டேன்னு வச்சுக்கோயேன், தெய்வம் நின்று கொள்ளும்.
ம்
நின்று கொள்ளும்னா நீ செய்யக்கூடிய அந்த தவறான விஷயங்கள் நிச்சயமாக உனக்கும் வந்து சேரும், உன்னோட அடுத்த தலைமுறைக்கும் போய் சேரும் அப்படின்றத தான் தெய்வம் நின்று கொள்ளும், நிதானமாக கொள்ளும், நீ கவலையே பட வேணாம், அதிலிருந்து நீ ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது.
ம். நின்று கொள்ளும், ஒளியவும் முடியாது.
ராஜா கிட்ட கூட உங்களுக்கு அன்னைக்கே தண்டனை கிடைக்கும்.
ம்
ஆனால் நீங்கள் வந்து சிஸ்டத்தை ஏமாற்றிட்டு, நீங்கள் ராஜாவெல்லாம் ஏமாற்றிட்டு, நீங்கள் வந்து உங்களோட தவறுக்கு தண்டனை இல்லாமல் நீங்கள் எஸ்கேப் ஆக முயற்சி செஞ்சீங்க அப்படின்னா அந்த தெய்வம் அடுத்த தலைமுறைக்கும் அதை கொண்டு போகும்.
ம் ம் ம். கொண்டு
அதை வந்து அந்த குடும்பமே அனுபவிக்கிற மாதிரி இருக்கும்.
கர்மாவை பற்றி பேசும்போது கடவுளுக்கும் karma இருக்குது அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருந்தேன். கர்மாவினுடைய பிடியிலிருந்து யாராலையும் தப்பிக்கவே முடியாது அப்படிங்கிற விஷயத்தையும் அகைன் அண்ட் அகைன் நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம். ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது சார், மிக்க நன்றி.
நன்றி.